பாரம்பரிய போர்க்கலையான சிலம்பத்தில் வரக்கூடிய அலங்கார பாட வரிசையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி வேறொரு சுற்றுமுறை, இரண்டு கைகளும் பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு சுற்றுமுறை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தொடர்ந்து நம்மளுடைய காணொலி வரும். மேலும் உலகத்தில் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இந்த கலையை கற்க விரும்பினால் நம்மளை தொடர்பு கொண்டால் ஆன்லைன் மூலமாக வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய தகவலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது இடுப்பு சுத்து, அரை அரை சுத்து, மேல் சுத்து இப்படின்னு பல்வேறு வகையான சுத்துக்களை நம்ம பார்த்துட்டோம். இதில் பிடரி சுத்து, ரெண்டு கையில் பயன்படுத்தி பிடரி சுத்து, அப்படி உடம்பு அப்படி அப்படி வளைச்சி வளைச்சி இப்படி எடுக்கிற இந்த முறையும் பார்த்துட்டோம். இப்போது அடுத்த முறையாக இரண்டு கையில் சிலம்பத்தை வைத்துக்கொண்டு ஒரே டைரக்ஷன், ஒரு கை பின்னாடி இருக்கும், ஒரு கை முன்னாடி இருக்கும், அவ்வளோதான். இதை மாறாது. அதற்கு தகுந்தாற் போல் எப்படி செய்வது அப்படின்ற பாடம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு கையை மட்டும் பயன்படுத்தி செய்வோம். ஒரு கை மட்டும் பயன்படுத்தி செய்யுங்க. அந்த ஒரு கை மட்டும் இது ஒரு கையில் மட்டும் வச்சுக்கிட்டு அந்த இடுப்பு சுத்து மட்டும்தான் இதில் வரும். இந்த ஒரு கை வந்து இடுப்பு இடுப்பு சுத்து மட்டும் வரும், அரை சுத்து மட்டும் வரும். சரி, அடுத்து அதே பரம இந்த கைக்கு மாற்றுங்க. இதில் மேல் சுத்து என்ன வரப்போகுது? அந்த மேல் சுத்து வரும். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற ஒரு மேல் சுத்து வரும். இதை தனித்தனியாக செய்து உங்களுக்கு காண்பித்து விட்டு பின்னர் இரண்டு கைகளும் சிலம்பம் வைத்துக்கொண்டு எப்படி சுற்றுவது. இப்போது இடது கையை பயன்படுத்தி அரை சுத்து இடுப்பு சுத்து மட்டும் செஞ்சோம். வலது கையை பயன்படுத்தி இடுப்பு சுத்து மட்டும் செய்யுங்கப்பா. வலது கையை பயன்படுத்தி பிடரி சுத்து இதை மட்டும் செய்கிறோம். இது இரண்டையும் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு அடுத்தபடி வேறொரு பாடம் எப்படின்னா, இப்போ வலது கையை பயன்படுத்தி இடுப்பு சுத்து போடுப்பா. ஆ இடுப்பு சுத்து, அரை சுத்து, வலது கையை பயன்படுத்தி அரை சுத்து, இடது கையை பயன்படுத்தி பிடரி சுத்து, இப்படின்னு ஒரு பாகம் பாடம். இதிலே ரெண்டு வகையான பாடத்தை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதற்கு தகுந்தாற் போல் உடல் அசைவு, இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் பயிற்சியில் வந்துடாது. பல நாட்கள் செய்து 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 பழகணும். வலது கைக்கு செய்வா, அரை சுத்து, இடுப்பு சுத்து. இந்த கையே தலைக்கு மேலே போகாது. நன்கு புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பக்கத்தை செய்யும்போது ஒரு கை இடுப்பு பகுதியில் சுற்றணும், ஒரு பகுதி கை தலைப்பகுதியில் சுற்றணும். அதே வேறு ப கையை மாறும்போது அது அப்படியே உல்டாவாக மாறணும். சரி, ரெண்டு கையை ரெண்டு சிலம்பம் எடுத்துங்க. இப்போ நாம் இரண்டு கைகளையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த சுத்து முறையை பார்க்க போகிறோம். தயார் நிலை ஆரம்பிங்க.
இது சாதாரண சுத்து. அதிலே அந்த எக்ஸ்ட்ரா அந்த ரெண்டு சுத்தை சேர்த்து செய்கிறாங்க. இதில் ஒரு கை இடுப்பு பகுதி மட்டுமே சுற்றுது, மறு கை தலைப்பகுதி மட்டும் சுற்றும், மாறி மாறி மாறி. இப்போது இடது கையை இடுப்பு பகுதியிலும் வலது கையை தலைப்பகுதியிலும் சுற்றுது. அப்படியே சற்று ஓய்வு எடுங்கம்மா. இப்போது அடுத்த கட்ட பயிற்சிக்கு நம்ம போக போகிறோம். ஒரு கை வலது கை இடுப்பு பகுதியிலையும் இடது கை தலைப்பகுதியிலும் சுற்ற போகுது. அதற்கான தயார் நிலையில் நம்ம மாணவர் இருக்கிறாரு. தயார் நிலை ஆரம்பிங்க. முதல்ல இந்த ரெண்டு சுற்று செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுத்தை எடுக்கும்போது நம்மளுக்கு சுலபமாக இந்த பாடம் வரும். அலங்கார பாடத்தில் இதெல்லாம் பார்ப்பதற்கு கண்கவர் தீப்பந்த விளையாட்டெல்லாம் செய்தோன்னா பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய இந்த பாடங்கள். ஆ நிறுத்துங்கம்மா. ஆ இப்போது அடுத்தபடியாக வலது கொஞ்ச நேரம், இடது கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி செய்யுங்க. ஆ ரெடி, ஆரம்பிங்க. இப்போது வலது இடதுன்னு மாறி மாறி இந்த ரெண்டு சுத்துக்களை மாற்றி மாற்றி செய்கிறாங்க மாணவர்கள். பா நன்கு கவனிக்கவும். ஒரு ஒரு சுற்று உள்ள வித்தியாசத்தை புரியுங்க. இது தீப்பந்த விளையாட்டாக நம்ம செய்யும்போது மிக மிக அருமையாக இருக்கும் பார்ப்பதற்கு. இதுலேயே இன்னும் நடைப்பாடம் இருக்குது, கிறுக்கி பாடம் இருக்குது, இப்படின்னு ஏகப்பட்ட பாடங்கள் இருக்குது. இதெல்லாம் சற்று இதுவரையில் அலங்கார சுற்று வகையில் வரக்கூடிய பிடரி சுத்து, ஒரு அரை சுத்து அப்படின்னு செய்யக்கூடிய இரண்டு வகையான சுத்துக்களை எப்படி செய்வது என்று விலாவாரியாக செய்து காட்டியிருக்கோம். இதை நன்கு பயிற்சி பண்ணுங்கள். இதுபோல் மேலும் பல பாடங்கள் உங்களுக்காக தர நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்மளுடைய சேனலில் பதிவு பண்ணுங்கள். மேலும் பல போட்டிகள், பல கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நம்மளுடைய சிலம்பக்கலையை வளர்த்து வரும் எங்கள் குழுவுக்கு ஆதரவு தந்து ஒத்துழைப்பு தந்து உதவி பண்ண விரும்புபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தமிழ் சொந்தங்கள் இந்த கலையை கற்க விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா ஆன்லைன் வகுப்புகள் உங்களுக்கு நடத்தி தரப்படும். நன்றி, வணக்கம்.